Tamil Theni channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாம் குரானில் உள்ள இருபத்து நான்காவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தை பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வோம். குர்ஆன் இருபத்து நான்கு முதல் இரண்டு. இஸ்லாமிய சட்டம் மற்றும் சமூக ஒழுக்கம். இஸ்லாம் ஒரு முழுமையான மார்க்கம் மட்டுமல்ல, அது மனித சமூகத்தின் ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கும் சட்டங்களை விதிக்கின்ற ஒரு தர்ம முறையாகும். சமூக ஒழுக்கத்தையும் நேர்மையையும் பாதுகாக்கும் விதமாக அல்லாஹ் தனது வழிகாட்டுதலின் ஒரு பகுதியாக சில கடுமையான சட்டங்களையும் ஏற்படுத்தியுள்ளான். அவற்றுள் முக்கியமான ஒன்றாக கருதப்படும் சட்டம் சினா, திறந்த திருமணத்திற்கு புறம்பாக நிகழும் பாலியல் உறவு குறித்ததாகும். குர்ஆன் இருபத்து நான்கு முதல் இரண்டு வசனம். விபசாரியும் விபசாரனும் இவ்விருவரில் ஒவ்வொருவரையும் நூறு கசையடி அடியுங்கள். மெய்யாகவே நீங்கள் அல்லாவின் மீதும் இறுதி நாள் மீதும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அல்லாவின் சடடத்தை நிறைவேற்றுவதில் அவ்விருவர் மீதும் உங்களுக்கு இரக்கம் ஏற்பட வேண்டாம். இன்னும் அவ்விருவரின் வேதனையையும் முஃமின்களில் ஒரு கூட்டத்தார் நேரில் பார்க்கட்டும். அல் குர்ஆன் இருபத்து நான்கு முதல் இரண்டு. வசனத்தின் விளக்கம். இவ்வசனத்தில் திருமணத்திற்கு புறம்பாக உடலுறவில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இருவருக்கும் நூறு சாட்டை அடிகள் வழங்க வேண்டும். மேலும் அந்த தண்டனை அவர்களின் சமுதாயத்தின் முன்னிலையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறது. இது இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காக இடம்பெற்றுள்ளது. சமுதாய ஒழுக்கத்தை பாதுகாக்குதல், மனிதர்களை திருமணத்திற்கு புறம்பாக உறவில் ஈடுபடுதல் ஒரு பெரும் குற்றமாக அமைகிறது. தவறான வழியை தடுக்குதல், மற்றவர்களும் இதை கண்டு பயம் அடைந்து தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும். சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கான நிபந்தனைகள். இஸ்லாமிய சட்டம் மிக கடுமையான நிபந்தனைகளை விதிக்கின்றது. இதை நடைமுறையில் கொண்டு வர சில நிபந்தனைகள் பூர்த்தியாக வேண்டும். நான்கு நம்பகமான சாட்சிகள். குற்றச்சாட்டை உறுதிப்படுத்த நான்கு பேர் தங்களது கண்களால் நேரடியாக அந்த உறவை பார்த்திருக்க வேண்டும். குற்றவாளியின் முழுமையான ஒப்புதல். குற்றம் செய்தவர் தாம் செய்த குற்றத்தை திறந்த மனத்துடன் ஒப்புக்கொள்வதே பிரதான ஆதாரமாக அமைகிறது. தவறான குற்றச்சாட்டுக்கு கடுமையான தண்டனை. எவர்கள் கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறி அதை நிரூபிக்க நான்கு சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களை நீங்கள் எண்பது கசையடி அடியுங்கள். பின்னர் அவர்களது சாட்சியத்தை எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அவர்கள்தான் தீயவர்கள். அல் குர்ஆன் இருபத்து நான்கு முதல் நான்கு. திருமணமானவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதிகள். இதுவே திருமணமாகி பிறகு இத்தகைய தவறுகளில் ஈடுபடுபவர்களுக்கு வேறுபட்ட சட்டம் உள்ளது. அவர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவற்றுக்கான தண்டனை மிக கடுமையானது. நபி முஹம்மத் சல் அவர்கள் திருமணமானவர்களுக்கான தண்டனையாக கல்லெறிந்து கொல்லுதல் ரம் என அறிவித்துள்ளார்.
இவ்வசனத்தின் சமூக பயன்கள். இந்நியாயம் சமுதாயத்திற்கு பல பயன்களை வழங்குகிறது. நிலையான குடும்ப அமைப்பை உருவாக்குதல், திருமண உறவை வலுவாக்கி குடும்ப முறையை பாதுகாக்கும். அச்சத்தினால் ஒழுக்கம் நிலைநிறுத்தம், குற்றத்தில் ஈடுபட நினைப்பவர்கள் தண்டனையை நினைத்து பின் வாங்குவார்கள். சமூகத்திற்குள் ஒழுக்கம் மற்றும் மரியாதை, குடும்ப மற்றும் சமூக முறையை கெடுக்கும் செயலை கட்டுப்படுத்தும். கடைசி கருத்து. இஸ்லாம் ஒரு பரிபூரண மார்க்கமாக இருப்பதால் இது நீதியையும் ஒழுக்கத்தையும் சமுதாயத்தில் நிலைநிறுத்தும் நோக்கில் சட்டங்களை வகுத்துள்ளது. இன்றைய உலகில் இந்த தண்டனை கடுமையானதாக தெரிந்தாலும் அதன் நோக்கம் ஒரு ஒழுக்கமான சமூகத்தை கட்டமைப்பதற்காகவே. எனவே இதை ஒரு மனிதநேயம் சார்ந்த சட்டமாக கருதி அதன் நோக்கை புரிந்து கொள்வது முக்கியமானது. அல்லாவின் சட்டமே இறுதியில் நீதியானது என்பது முஸ்லிம்களின் நம்பிக்கையாகும். இப்போது மதினா நகரில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அல்லாவின் நீதியும் மனிதத்தின் குற்றமும். மதீனா நகரம். அவ்வூரில் அனைவரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் ஒரு இளைஞன் சாலிம் என்பவன் வாழ்ந்து வந்தான். நல்ல குடும்பத்தில் பிறந்தவன், இறைவனுக்கு உண்மையாக அஞ்சுபவன். ஆனால் அவன் தோழன் யாசிர் அவனை தவறான பாதையில் இட்டுச் சென்றான். ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்தில் சாலிம் ஒரு திருமணமில்லாத பெண்ணுடன் பாவச்செயலில் ஈடுபட்டுவிட்டான். அந்த நிகழ்வை யாரும் காணவில்லை என அவன் எண்ணினான். ஆனால் அல்லாஹ் அனைத்தையும் பார்க்கிறான் என்பதை அவன் மறந்து போனான். ஒரு சில நாட்களுக்குள் மதீனாவில் இது பற்றிய சர்ச்சைகள் கிளம்பியது. இது பற்றி நான்கு பேர்கள் சாட்சி சொன்னார்கள். அவர்கள் இவ்வாறாக சொன்னார்கள்: நாங்கள் சத்தியமாக பார்த்தோம், சாலிம் அந்த பெண்ணுடன் தவறான உறவில் இருந்தான். இது நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சாலிம் முதலில் மறுத்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் அவன் மனதை உருக்கின. இறைவன் முன் உண்மையைக் கூறு, ஏனெனில் உலகில் வழங்கப்படும் தண்டனை மறுமையில் வழங்கப்படும் தண்டனையை விட சிறியது என்பதை உணர்ந்து அவன் தலையை குனிந்து அழுதபடி ஒப்புக்கொண்டான். நீதியும் திருக்கட்டளையும். சாலிம் குற்றம் செய்தவன் என்பதால் அல்லாவின் சட்டப்படி நூறு சாட்டை அடிகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அவன் நண்பர்கள் கதறினர், உறவினர்கள் கதறினர். ஆனால் சட்டம் மரியாதையோ செல்வத்தையோ இல்லாமல் அனைவருக்கும் சமமாக இருந்தது. நாடாளும் கலீபா உமர் ரலி கூறினார், இந்த சட்டம் கடினமாக இருக்கலாம், ஆனால் இதுவே சமுதாய ஒழுங்கை பாதுகாக்கும். இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு மக்கள் ஒன்று கூடினர். தண்டனை வழங்கப்பட்டது. ஒவ்வொரு அடியும் சாலிமின் உடலை தாக்கியது. ஆனால் அவன் உள்ளத்தை கட்டுப்படுத்தியது அல்லாவின் மன்னிப்பை நாடி. தண்டனை முடிந்ததும் சாலிம் ஒரு புதிய மனிதனாக மாறினான். அவனது இருதயம் இன்னும் தூய்மையானது. அவன் மக்கள் மத்தியில் நேர்மையானவனாக வாழ்ந்து இறுதியில் நல்ல மரணத்தை அடைந்தான்.
பாடம்.
குற்றம் செய்தால் அதன் முடிவு கடினமாக இருக்கும். அல்லாவின் சட்டம் நீதியுடன் நிலைநிறுத்தப்படுகிறது. மறுமையின் தண்டனை உலக தண்டனைக்கு விட அதிகமாக இருக்கும். அல்லாவின் பக்கம் திரும்பினால் அவருடைய கருணை எந்நாளும் கிடைக்கும். அல்லாவின் சட்டமே இறுதியில் வெல்லும். இதுபோன்ற சட்டங்கள் நம் நாட்டில் இல்லாவிட்டாலும் அல்லாவின் வார்த்தையை பகிர்ந்து கொண்டு நல்லதொரு மனிதனாக வாழ வேண்டும் என்று நம் Tamil Theni சேனல் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.